அப்பா அண்ணா ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க, என்ன கட்டிங்கா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
உட்காருங்க. யாருக்கு பண்ணணும்?
இவனுக்கு பண்ணுங்கண்ணா.
எனக்கு இவனுக்குண்ணா பாக்ஸ்ண்ணா.
எப்படி எப்படி வெட்ட போகிறீங்க? உனக்கு
எனக்கு ஒன் சைடு
என்ன பாக்ஸ் வந்து என்ன ஸ்கூல் எதாவது முடிஞ்சிச்சாண்ணா?
ஆமாண்ணா.
முடிஞ்சிச்சுண்ணா. காலி, ஃபுல்லாக காலி.
ஜாலியா? என்ன எல்லாம் பாக்கெட்லாம் கீச்சு வச்சிருக்கீங்க, நீங்க கீச்சு வச்சிருக்க, பின்னாடிலாம் பின்னாடி ஒரு மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க நீ.
அதெல்லாம் அப்படிதாண்ணா.
நான் இவனை பிடிச்சி கேட்டேன், அவன் எந்த பிடிச்சி கேச்சான்.
ஆ ஏன்
ஏய் கீடா
அடப்போ, என்னடா இப்படி பண்ணுறீங்க?
அவ்வளோடா.
சட்டை வேணாமா?
வேணாண்ணா, எயித்தே முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன
8th முடிஞ்சுண்ணா, 9th போக போறேண்ணா.
அப்போ அடுத்தது அதுக்குன்னு வீட்டில் லஞ்ச் சும்மா போட்டுக்கலாம், இப்படி போட்டு சட்டையை நார் அடிக்கிறீங்க?
நைன்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, முடிஞ்சிச்சு.
ஸ்கூலே முடிஞ்சிச்சே.
அப்படியா?
லீவுண்ணா, இதுக்கப்புறம்
அதான் இப்போ மாடல் கட்டிங் பண்ணுறீங்களா?
ஆ அதாண்ணா.
இப்போ சட்டை இனிமேல் வேணாம்.
வேணாம்
ஏன் கொஞ்சமாக பண்ணிட்டு நானே கைட்டி கொளுத்தி விட்ருவா
வேணாண்ணா வேணாண்ணா.
ஆமாண்ணா.
அப்புறம் நான் இதாக தெரிவேன்.
இது மட்டும். அப்படியா?
ஆமாண்ணா.
சரி ஓகே. இப்போ என்ன கட்டிங்க? யார் ஃபஸ்ட்டாக உட்காரீங்க?
நான் உட்காரண்ணா.
நீ உட்கார்றா.
ஸ்கூல் முடிச்சா ஒரு அல்பர் தான் இல்லை. நான்லாம் சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தால் பின்னாடி இங்கு அடிப்பாங்க, நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி மாதிரி கீச்சிட்டீங்க.
இங்கே எங்கள் ஸ்கூலில் அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் உட்காந்துட்டு வந்தேன், இப்படி பிடிச்சி நல்லா கீச்சு விட்டாங்க. நான் இவந்து பிடிச்சி நான் கீச்சு விட்டேன். 9 பாக்கெட்டு 2 டை காலி.
நான் கொஞ்சம் கீச்சிடுவா?
வேணாண்ணா, பாவண்ணா, அவங்க வீட்டில் திட்டுவாங்க.
சரி உட்காரு, சம நான் உட்காரு. கட்டிங் எப்படி பண்ணலாம்?
அண்ணா பின்னாடி வி விட்டுருக்குண்ணா.
ஆ
அப்படியே இங்கெல்லாம் இது இது வச்சு எடுத்துடணுண்ணா. ட்ரிம்மர் 0 பாயிண்ட் போட்டுருண்ணா.
ஆ
போட்டு வி ரெண்டு கோடு போடணுண்ணா.
எப்படி ஸ்கூலில் விட்டாங்க இந்த hairstyle லாம் எனக்கு தெரியல.
அதுதான் பண்ணுறது விட்டுட்டாங்க. எப்படியா கூப்பிட்டாங்க எனக்கு பிரின்சிபலை.
ஆ புடிச்சிட்டாங்களா?
ஆஹா புரியல, கஷ்டம். ஓடி போய் உள்ள உட்காந்துட்டான்.
சரி ஓகே ஓகே Okay okay. பிள்ளைங்க 0 பாயிண்ட் வச்சு எடுத்துருவா?
இல்லைண்ணா, பிளேடு வச்சு எடுத்துருங்கண்ணா.
பிளேடு வச்சு எடுக்குதா?
ஆ
அப்படியே பிளேடு வச்சு இந்த லைன் மாதிரி எடுத்துடணுமா?
ஆ ஆமாண்ணா.
பிளேடு வச்சுட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு பொறிக்கு மாதிரியே இருக்கும், பிரச்சனை இல்லையா?
இல்லை அப்படின்னா 0 பாயிண்ட்டே போட்டுருங்கண்ணா.
0 பாயிண்டே போட்டுருவா?
ஆ போட்டுருங்கண்ணா.
இதே எப்படி இருக்குன்னு பாரு, இதே ரொம்ப மோசமாக தான் இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா.
ஸ்கூலில் லீவுனாலும் பண்ணுறேன்
ஆ ஆமாண்ணா.
பாரு. இது ஓகேவா?
ஆ ஓகேண்ணா.
இது அப்படியே we shape வர எடுத்துன்னு வரதா?
ஆ கொஞ்சம் இல்லைண்ணா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாக வரணுண்ணா. இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கிங்க.
இன்னும் மேலே தூக்குதா?
ஆ ஆ போதுண்ணா. அண்ணா.
டேய் வெங்கடேஷே, இது என்னடா கம்மியாக இருக்கு, இதே மாதிரி பண்ணிக்கடா இனிமேட்டு.
அப்படியே விட்டுருவா? இன்னும் கட்டிங்கே முடிக்கல, பாதியோட ஏஞ்சி போனால் நாய் துரத்தும்.
ஆ அப்படியே விட்டுருங்க. நான் இதே செம்மையாக இருக்கு, நான் இதே நல்லா தானே இருக்கு.
சரிவா, உனக்கு அது மாதிரி பண்ணுறதா?
வேணாண்ணா.
அப்புறம் எதுக்கு நீ நல்லா இருக்கணும் அவனுக்கு தேவையில்லாம முசுப்பேத்தி விட்ற?
அண்ணா பண்ணியிருக்கேண்ணா, அது பாரு, நான் ஒன் சைடு தானே நான் பண்ணியிருக்கேன். அதனால இன்னொரு சைடு.
இது வேற இது வேற. இது ஒன் சைடோட இன்னும் இது புள்ளிங்க மாடல்.
ஆ இதே தாண்ணா, இதே மாரி தான் நான் கேட்டேன்.
இதே மாதிரி தான் கேட்டியா?
ஆ ஆமாண்ணா.
நீ எதிர்பார்த்த மாதிரி வந்துருச்சா?
ஆ வந்துச்சு.
இப்போ அப்படியே விட்டுருவா, லெவல் பண்ணுவா?
இல்லைண்ணா அப்படியே விட்ருங்கண்ணா.
அப்படியே விட்டுருவா.
ஆ பண்ணுங்கண்ணா, நாய் துரத்துங்க.
ஃபினிஷிங் அது பண்ண வேணாமா? அதான்ப்பா அப்படியே ஃபினிஷிங் பண்ணால் மட்டும் தான் நாய் துரத்துவான், வீட்டில் சண்டை போடுவாங்க. இப்போ லைட்டாக ஃபினிஷிங் பண்ணவா?
ஆ பண்ணுங்கண்ணா.
ஓகே. ஆனால் இப்போ தான் பார்த்துட்டு அப்படியே இருக்க சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். அதெல்லாம் அப்படியே தான் ஏஞ்சி போடியான்னு நினச்சிட்டேன். எப்படி தெரியுமா ஃபினிஷிங் பண்ண போகிறேன்?
ஆ
லைட்டாக அப்படியே லைட்டாக மேட்ச் பண்ணி விட போகிறேன். அது ஓகேவா பண்ணவா வேணாமா?
ஆ ஆ ஓகேண்ணா. இதில் 2 டபுள் கோடு போட்டுருங்கண்ணா.
டபுள் கோடா?
ஆ
சரி ஓகே போட்டுடலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு
நான் எத்தனை மாதத்துல நான் முடி வந்துடும்?
இது இங்கேயா?
ஆ.
இங்கேன்னா ஒரு வாரத்துலேயே வந்துடும்.
வீல முடி எடுக்காதீங்கண்ணா.
ஏன் வீல் எடுக்கணும், அப்படியே இருக்கணுமா?
ஆ ஆமாண்ணா.
Okay okay. இப்போ நம்ம வந்து 1.5 அந்த பல்லு போட்டு லைட்டாக ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக ஃபினிஷிங் பண்ணும்போது அது ஒரு லுக் இருக்கும். சைடு பேக்கெலாம் ரவுண்ட் எடுத்துட்டேன். மேலே எந்த அளவுக்கு குறைக்கலாம்?
அண்ணா மேலெலாம் குறைக்காதீங்க.
மேலே குறைக்க வேணாமா?
ஆஹாண்ணா.
அப்படியே விட போறியா?
ஆ ஆமாண்ணா. சைட் பேக் மட்டும் எடுங்கண்ணா.
வீட்டில் ஏதாவது சண்டை போட போகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கண்ணா.
ஸ்டைலாக இருக்கு. பட் எக்ஸா இங்கேயா?
எக்ஸ் போட முடியுமாண்ணா இங்க? ம் ம் ஏற்கனவே கோடு போட்டிருக்கேன், அதில் எக்ஸ்.
ஏற்கனவே 2 கோடு போட்டிருக்கே, அதுக்கு மேலே நான் எக்ஸு வேணுமா? எக்ஸு தாறுமாறாக பண்ணுற ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, போடலாம்.
ஆ போட முடியுமா?
இது மேலே இன்னொரு கோடு அப்படியே போட்டால் எக்ஸ் வந்துடும், அவ்வளோதான். ஐப்ரோவில் அடர்த்தியே இல்லை, முடி கம்மியாக இருக்குது. அதனால் உனக்கு நச்சுன்னு தெரியாது. நல்லா முடி அதிகமாக இருக்கணும், நல்லா நச்சுன்னு தெரியாது. தெரியுதா?
ம் ஓகேண்ணா. ம் ம் ஆ ஆமாண்ணா.
இங்கேயா ரெண்டா? இப்படி கிராஸை போட்டலாமா?
ஆ இந்த கிராஸாக போடுங்கண்ணா,
இப்படியா இப்படியா?
இந்த சைடு.
இது இப்படியா?
ம்
போதுமா?
ம் போதுண்ணா.
பேக்கில் தான் கேட்ட கோடு வேண்டாம்ல.
ம் ஆமாண்ணா, வீல ரெண்டு கோடு போடணுண்ணா.
2 கோடு வேணுமா?
ம் ஆமாண்ணா.
கீழே ஒன்று மேலே ஒன்றா?
ஆ ஆமாண்ணா, சேமாக போட்டுருங்கண்ணா.
போதுமா? சைடில் 2 கோடு, பின்னாடி 2 கோடு, ஓகேவா?
ம் ஓகேண்ணா.
எவ்வளோ நேரம் ஸ்கூலில் இருந்தால் கம்னா எல்லாம் உட்காந்து ஒட்டை அடிச்சுட்டு போவேன். ஸ்கூல் லீவ் போட்டாலும் இது இது பண்ணு அது பண்ணுன்னு மாடல் கட்டிங் ஓவராக கேட்குற.